வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் வைத்தியசாலைக்கு சென்று 5 வயது சிறுமிக்கு நேர்ந்த துயரம். யாழ்ப்பாணத்தில் அரச பேருந்தில் கசிப்பு கடத்திய இருவர் கைது. மக்களுக்கு விநியோகிக்கப்படும் தரமற்ற அரிசி விசாரணைகள் ஆரம்பம். தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கும் போது சர்வதேசத்திற்கு செய்தியொன்றை சொல்ல முடியும் ஸ்ரீதரன். யாழில் தமிழர்கள் அனுரவை அரவணைக்க தயாராக உள்ளனர் சந்திரசேகரன் தெரிவிப்பு. எனக்கு எதிரிகள் இல்லை, 220 லட்சம் பேரும் எனது நண்பர்களே சஜித். தமிழர் பகுதியிலிருந்து வெளிநாட்டுக்கு கடத்திச் செல்லப்பட்ட குழந்தைகள் வெளியான அதிர்ச்சி தகவல். 174 வருடங்களில் புவியின் வெப்பநிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் காய்ச்சல் மற்றும் வாந்தி காரணமாக சிகிச்சை பெறுவதற்காக வைத்தியசாலைக்கு சென்று கொண்டிருந்த சிறுமியொருவர் போகும் வழியிலேயே உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவமானது நேற்று 28ஆம் திகதி இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சில தினங்களுக்கு முன்னர் குறித்த சிறுமி உடல் இயலாமை, அதாவது காய்ச்சல் காரணமாக அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலைக்கு சென்று வீடு திரும்பியுள்ளார். இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் உடல்நிலை மோசமாகியமையினால் பெற்றோர் சிறுமியை அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலைக்கு மீண்டும் கொண்டு சென்ற போது அவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் ஆவரங்கால் கிழக்கைச் சேர்ந்த ஜெயச்சந்திரன் சஸ்மிதா என்ற 5 வயதான சிறுமியே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த சிறுமியின் சடலம் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் பிரேத பரிசோதனைக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளது. சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். புதுக்குடியிருப்பு பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த அரச பேருந்தில் கசிப்பு கடத்தப்படுவதாக தருமபுர காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலுக்கமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சுற்றி வளைப்பில் 45 லிட்டர் கசிப்புடன் சந்தேக நபர் இருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் சூட்சுமமான முறையில் பயண பொதியில் கசிப்பினை பொதி செய்து எடுத்துச் சென்றமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை கைப்பற்றப்பட்ட கசிப்பு விசுவமடு பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி கொண்டு செல்லவிருந்ததாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்களும் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுர காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கை மக்களுக்கு தரமற்ற அரிசி விநியோகிக்கப்படுவது தொடர்பில் கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகள் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தினால் இலவசமாக விநியோகிக்கப்படும் அரிசி தரமற்றது எனவும் அவை காசுக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்குமாறு மாவட்ட செயலாளர்களுக்கு பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் பணிப்புரை விடுத்துள்ளார். இலங்கையின் தற்போதைய பொருளாதார நெருக்கடிகளினால் பாதிக்கப்படக்கூடிய தரப்பினரை இலக்காக கொண்டு இலவச அரிசி நிவாரணம் வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கமைய நாடளாவிய ரீதியில் அரிசி விநியோகிக்கும் வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் குறித்த நடவடிக்கை தொடர்பில் தொடர்ந்தும் பல முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு பணிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 18 லட்சம் தமிழ் மக்களின் வாக்குகள் உள்ள நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கும் போது சர்வதேசத்திற்கு செய்தியொன்றை சொல்ல முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி நாதன் குடியிருப்பு விளையாட்டு மைதானத்தில் நேற்று, அதாவது 28/4/2024 ஆண்டு பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளை சந்தித்த போதே குறித்த விடயத்தை அவர் கூறியுள்ளார். காலத்திற்கு காலம் ஜனாதிபதி தேர்தலில் பல வேட்பாளர்களுக்கு ஆதரவு வழங்கிய போதும் சிலர் வெற்றி பெற்றார்கள், எமக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தமிழ் மக்களின் அரசியல் கொள்கைக்கு ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் தேவை என்பது எனது தனிப்பட்ட கருத்து எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டினுடைய தேசிய அரசியலில் இன்றைக்கு முன்னிலை வகிக்கின்ற அதே நேரத்தில் நாட்டு மக்களின் குரலாக மாறியிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கவை யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் அரவணைத்துக் கொள்ள தயாராக உள்ளனர் என தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தினை அவர் யாழில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். கொள்ளைக்காரர்களுடைய கூட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக மக்கள் ஜனாதிபதி தேர்தலை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஜனாதிபதி தேர்தலிலே பலரும் போட்டியிடுவதாக கூறப்படுகின்றது. ஆனால் யார் போட்டியிட்டாலும் நிச்சயமாக வெற்றி பெறப்போவது தேசிய மக்கள் சக்திதான். விசேடமாக தமிழ் மக்கள் இன்றைக்கு பொது வேட்பாளர், தமிழ் வேட்பாளர் என கூறப்பட்ட போதிலும் கூட ஜனாதிபதி தேர்தலில் மக்களின் தீர்ப்பே இறுதியானது என கூறியுள்ளார். இந்த நாட்டில் எனக்கு எதிரிகள் இல்லை, 220 லட்சம் பேரும் எனது நண்பர்களே என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் 166வது கட்டமாக 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்கள் கம்பகா அத்தனகல்ல ஊராபுல மகாவித்தியாலயத்திற்கு வழங்கி வைக்கும் நிகழ்வு நேற்று முன்தினம் இடம்பெற்றது. பிரதேச மக்கள் பலரும் கலந்து கொண்ட இந்த நிகழ்வில் உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாடசாலை நிகழ்வொன்றில் நான் நண்பர்களே என விழித்தேன். இந்த மாணவர்கள் கூட எதிரிகள் அல்ல, நட்பின் கரமே நீட்டப்பட்டது. பிள்ளைகளுக்கான நிலைபேறான வளமான கல்விக்கு உதவிக்கரம் நீட்டவே பாடசாலைகளில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
நண்பர்களே என விழித்து பேசுவதையும் சிலர் விமர்சித்து வருகின்றனர். இனம், மதம், வர்க்கம், கட்சி, சாதி வேறுபாடின்றி 220 லட்சம் மக்களும் எனது நண்பர்களே. வாக்குகளை சுருட்டிக் கொள்வதற்காகவே சிங்களம் மட்டும் தமிழ் மட்டும் என கூறி பிரிவினைகளை தோற்றுவிக்க முனைகின்றனர். இந்த பொய்களை நம்பி ஏமாந்து விட வேண்டாம். பொய்யான தீவிரவாத அரசியலை முன்னிலைப்படுத்தி பாடசாலை, பல்கலைக்கழகங்கள், நூலகங்கள் எரித்த காலம் இருந்தது. மீண்டும் இத்தகையதொரு காலம் எமக்கு தேவையில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையிலிருந்து மலேசியா ஊடாக ஐரோப்பாவிற்கு குழந்தைகளை கடத்திச் செல்லும் ஒருவர் கட்டுநாயக்காவில் உள்ள குடிவரவு திணைக்களத்தின் புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். தெஹிவளையைச் சேர்ந்த 76 வயதான ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். 17 இலங்கை சிறுவர்களை ஐரோப்பாவிற்கு அனுப்புவதன் மூலம் அவர் மனித கடத்தல் குற்றச்சாட்டிற்கு உள்ளாகியுள்ள நிலையில் அவரிடம் விரிவான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் புலனாய்வு பிரிவின் இடர் மதிப்பீட்டு பிரிவிற்கு குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஜெனரல் ஹர்சைலுக்பிட்டிய உத்தரவிட்டுள்ளார். இதன்படி இலங்கை குடிவரவு திணைக்களத்தின் புலனாய்வு பிரிவின் இடர் மதிப்பீட்டு பிரிவின் அதிகாரிகள் அவரை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக தெரிவிக்கின்றனர். மேலும் அவர் குறித்து மலேசிய குடிவரவு திணைக்கள அதிகாரிகளுக்கு அறிவிக்கவும் நடவடிக்கை எடுத்துள்ளனர். 2022 டிசம்பர் முதல் 2023 ஏப்ரல் வரை 17 இலங்கை குழந்தைகளை மலேசியாவிற்கு அழைத்துச் சென்றுள்ளமையும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவர்களில் 13 சிறுவர்களின் தகவல்கள் குடிவரவு திணைக்கள பிரிவின் அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த குழந்தைகளில் 8 பேர் யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் மீதமுள்ள 5 பேர் மட்டக்களப்பு பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. கடந்த 174 வருடங்களில் பதிவாகாத அதிகூடிய வெப்பநிலை இந்த வருடத்தில் பதிவாகியுள்ளதாக ஐக்கிய நாடுகளின் உலக வானிலை அமைப்பு தெரிவித்துள்ளது. அத்துடன் 65 ஆண்டுகளுக்கு பின்னர் கடலின் வெப்பநிலையும் அதிகரித்துள்ளதாக அந்த அமைப்பு மேலும் குறிப்பிட்டுள்ளது. 2027ஆம் ஆண்டுக்குள் புவியின் சராசரி வெப்பநிலை 1.5 டிகிரி செல்சியஸுக்கு அதிகமாக உயர்வடைவதற்கு 66% வாய்ப்புகள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெப்பநிலை வேகமாக அதிகரிக்கும் பட்சத்தில் பனிப்பாறைகள் உருகுவதும் அதிகரிக்கும். அத்துடன் கடல் மட்டமும் உயரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.